தமிழ் மக்கள் மத்தியிலே ஒரு மாறாத வடுவாக நிலைத்து நிற்கின்ற 1983ஆம் ஆண்டு நடைபெற்ற ஜூலை இனக்கலவரம் அந்த காலகட்டத்திலே தமிழ் மக்களுக்கு ஒரு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தி இருந்தது. உயிரிழப்புகள், பொருளாதார இழப்புகள், இடம்பெயர்வுகள், இப்படி பல இன்னல்களை தாங்கி நின்ற அந்த கருப்பு ஜூலை ஆகிய 1983ஆம் ஆண்டு நடைபெற்ற நிகழ்வு தொடர்பான ஒரு நினைவேந்தலும் பொதுக்கூட்டமும், அதாவது இந்த மாதம் 28ஆம் தேதி வரும் ஞாயிற்றுக்கிழமை பிற்பகல் 3 மணி அளவில் யாழ் நகரிலே அமைந்துள்ள தந்தை செல்வா நினைவு அரங்கிலே நடைபெற உள்ளது. இதிலே அரசியல் தலைவர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள், நலன் விரும்பிகள், இதிலே ஆர்வமுள்ள எல்லோரையும் இதிலே கலந்து சிறப்பிக்குமாறு அன்புடன் வேண்டுகின்றோம். இதை யாழ் வணிகர் கழகத்துடன் இணைந்து பொது அமைப்புகள் ஏற்பாடு செய்திருக்கின்றார்கள். ஆகையால் இந்த நிகழ்வு நாங்கள் ஒரு கட்டாயம் நிகழ்வு நினைவு கூறப்பட வேண்டிய ஒன்று. அந்த காலகட்டத்திலே இருந்த அரசியல் கைதிகளும் பல பேர் அந்த நேரம் கொல்லப்பட்டார்கள். இப்படி பல இன்னல்கள் அந்த நேரம் தமிழ் மக்களுக்கு எதிராக கட்டவிழ்த்து விடப்பட்டது. இதை நாங்கள் கட்டாயம் நினைவு கூற வேண்டிய ஒரு இக்கட்டான நிலையிலே இருக்கின்றோம். ஆகையால் மக்கள் எல்லோரும் இதிலே அணிதிரந்து வந்து கலந்து கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.